Hi, I'm R O C K Y Rocky. நான் யார் அப்படின்ற கேள்வியை உங்ககிட்ட கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த உடல் தான் நானா, இல்லை மனம் நானா, இல்லை புத்தி நானா அப்படின்ற பல்வேறு குழப்பங்கள் எழலாம். ஆனால் அதையும் கடந்து நீங்கள் அப்படின்றது உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற ஆன்மா. நம்ம உடம்புக்குள்ளே ஆன்மா இருக்குதா அப்படின்னா இருக்குது. அது எந்நேரமும் உள்ளுணர்வாக உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்குது. ஆனால் அதை நம்மளால் உணர முடியல. சரி, ஆன்மா என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் இப்போ வரைக்கும் கட்டுக்கோப்பாக இயங்குறதுக்கு ஒரு சக்தி செயல்பட்டு வருது. அதே சக்தி நம்ம உடம்புக்குள்ளேயும் உறைஞ்சிட்ருக்குது. ஸோ வெளியே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்தியை பரமாத்மா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற சக்தியை ஜீவாத்மா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு ஆத்மா நம்மக்கிட்ட நம்ம உடம்புல இருந்துகிட்டே இருக்குது. அதுதான் நம்மளை பாதுகாத்தும் வருது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம உடலும் தூங்கிட்டே இருக்கும், எந்த ஒரு அசைவும் இருக்காது. நம்மளுடைய மனமும் தூங்கிட்டு இருக்கும். ஒரு தூக்கத்தில் உங்களுக்கு கனவு வருது. அந்த கனவுல அழகாக நீங்கள் வந்து ஒரு பூவை பார்க்குறீங்க, ஒரு மலரை பார்க்குறீங்க. அதை உங்களால் பார்க்க முடியும். ஆனால் இங்கே வெளியில் கண்கள் மூடிட்டு இருக்குது. அந்த பூவில் வாசம் அடிக்கும். அந்த வாசனையை உங்களால் உணர முடியும். ஆனால் நீங்கள் இங்கே தூங்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய நாசி வேலை செய்யலை. ஆனால் அந்த வாசனையை உங்களால் உணர முடியுது. ஒரு பாம்பு உங்கள் கனவுல உங்களை கடிக்கிற மாதிரி வந்தால் அந்த பயம் உங்களால் உணர முடியுது. உங்களுக்கு இங்கே வேர்த்து கொட்டுது. ஸோ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் உங்கள் உடம்பு வந்து தூங்கிட்டு இருக்குது, உங்களுடைய கண்ணு பார்க்கல, உங்களுடைய காது கேட்கல, உங்களுடைய நாசி சுவா அந்த மனத்தை உணர்கிற அளவுக்கு வேலை செய்யலை. ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் உங்களால் கனவுல உணர முடியுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குள்ள ஒருத்தன் எந்நேரமும் விழிச்சிட்டே இருக்கிறான். அவன்தான் ஆன்மா. இந்த ஜீவாத்மா, பரமாத்மாவோட துளி ஜீவாத்மா. இந்த ப இந்த ஆன்மாவோட வேலை என்னன்னா, இந்த பரமாத்மாவோட இணையிறது தான். அதுக்கு தான் நாம் பிறவி எடுத்திருக்கிறோம். அதுக்கு உங்களை வழி நடத்துறது அதனுடைய கடமை. அது அது வரைக்கும் உங்கள் உடம்ப அது பாதுகாக்கும். உங்ககிட்ட வந்து இன்டிமேஷனாக உள்ளுணர்வாக உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கும். இப்படி பண்ணு, இப்படி இரு, அப்படி இருன்ட்டு உங்களுக்கு ந உங்களை நல்வழிப்படுத்தி உங்களை பாதுகாத்துட்டே இருக்கும். ஏன்னா அதனுடைய வேலை வந்து பரமாத்மாவோட போய் இணையணும். ஆனால் அது பேசுகிறத நம்மளால் உணர முடியாது. அது வந்து நமக்கு உள்ளுணர்வாக உணர்த்துறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. ஏன் அப்படின்னா, அதுக்கு சென்டரில் உங்களுடைய மனம் அப்படின்ற ஒன்று வந்து புற உலகுக்கு செயல் செயல்படுது, இந்த உலக வாழ்க்கைக்கு செயல்படுது. இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற இருமைகளில் போய் உங்கள் மனம் மாட்டிக்குது. பசி, தாகம், விருப்பு, வெறுப்பு, கோபம், தாபம் அப்படின்ற இருமைகளில் போய் மாட்டிக்குது. இதனால் உங்கள் மனது எந்நேரமும் செயல்பட்டுட்டே இருக்கும்போது உங்களுடைய ஆன்மா பேசுறது உங்களால் உணர முடியல. இதுதான் விஷயம். சரி, மனதை எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி இருக்கிற உலக வாழ்க்கையில் மனதை கட்டுப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சின்ன சின்ன விஷயம் நடந்தாலும், ஒரு சின்ன சின்ன விஷயம் நடந்தாலும் மனம் வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு காலையில் வந்து பேப்பர் வருதுன்னா, நியூஸ் பேப்பர் வருது, அதை டெய்லி நீங்கள் படிக்கிறீங்க. அந்த பேப்பர் வரத்துக்கு கொஞ்சம் லேட்டானா கூட உங்களுடைய மனம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பெட்டில் காஃபி கிடைக்குது, அந்த காஃபி வரத்துக்கு கொஞ்சம் லேட்டானாலும் உங்களுடைய மனம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்கள் குளிக்க போகிறீங்க, அந்த குழாயில் தண்ணி வரல, அப்பையும் உங்கள் மனம் வேலை செய்யும். ஒரு பட் சட்டை போடுறீங்க, அந்த சட்டில் சட்டையில் பட்டன் இல்லை, அப்பையும் ஒரு கோபமாக உங்களுடைய மனம் செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் எங்கே வெளியில் போகிறதுக்கு செருப்பு போடும்போது செருப்பு பிச்சிங்கன்னா, இல்லை வெளியில் போகும்போது வீடு பூட்டுறதுக்கு சாவி தேடுறீங்க, அந்த சாவி தொலைஞ்சி போயிட்டா, இப்போ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உங்களுடைய மனம் வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்படி நாள் ஃபுல்லாகவே உங்களுடைய மனம் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். எதுக்கு? இந்த புற உலகுக்கு, இந்த புற உலகுக்காக, இந்த புற உலகத்தில் செயல்படுற செயல்பாடுகளுக்காக உங்களுடைய மனம் செயல்பட்டு இருக்கும்போது உங்களுடைய ஆன்மா பேசுகிறத உங்களால் உணர முடியல. ஆனால் ஆன்மா உள்ளுணர்வாக உங்ககிட்ட பேசிகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மனதை வந்து நீங்கள் அடக்கினா மட்டும்தான் அதுக்கு அதை பேசுகிறத உங்களால் உணர முடியும். ஸோ இதுக்கு தான் சில பல விதிகள் இருக்குது. ஒரு அஞ்சு விதிகள், முக்கியமான ஒரு அஞ்சு விதிகள் இருக்குது. அந்த அஞ்சு விதிகளையும் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு விதிகளையும் நீங்கள் செயல்படுத்தினா, நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தினா, மனம் அப்படின்றது இந்த உலக வாழ்க்கைக்கு செயல்படுறத குறைச்சிக்கிட்டு நம்மளுடைய ஆன்ம வாழ்க்கைக்கு செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ அது மூலமாக உங்களுடைய மனதோட செயல்பாடு குறைஞ்சி ஆன்மாவோட செயல்பாடு அதிகரிக்கும். அப்போ ஆன்மா பேசுகிறத உங்களால் கேட்க முடியும். அந்த ஆன்மாவோட பாதுகாப்பு ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுடைய ஆன்மா பரமாத்மாவோட இணையத்துக்கான வழியை அதுவே தேடிக்கும், இணைஞ்சிடும். ஸோ இந்த இந்த அஞ்சு விதிகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தணும். முதல் விதி மாற்ற விதி, லா ஆஃப் சேஞ்ச். இந்த உலகில் வந்து எல்லாமே மாறிட்டே இருக்குது. இப்போ முதல்ல இந்த பிரபஞ்சம் உருவானது பிக் பேங், ஒரு பெருவெடிப்பு மூலமாக ஒரு அணுவிலிருந்து உருவானது தான் இந்த பிரபஞ்சம். ஆனால் இப்போ வந்து சின்ன சின்ன ஒரு அண்டமாக அண்டமாக விரிஞ்சிட்டே போயிட்டுருக்குது. ஒவ்வொரு மணித்துளியும் அது வந்து மாறிட்டே இருக்குது. நம்மளுடைய உடலில் இருக்கிற செல்கள் எல்லாமே ஒவ்வொரு மணித்துளியும் மாறிட்டே இருக்குது. ஸோ இந்த உலகத்தில் இந்த மாற்றம் தான் நிலையானது. எப்படி இருந்தாலும் இந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கணும். ஸோ இந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கலைன்னா அதுக்காக உங்களுடைய மனம் செயல்பட வேண்டியதாக இருக்கும். அதை மாற்றுறதுக்காக உங்களுடைய மனம் செயல்பட வேண்டியதாக இருக்கும். அதுக்குன்னு நான் வந்து உங்களுடைய கெட்ட நிலைமைகளை வந்து அப்படியே நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னுலாம் சொல்ல வரல. அதை எதிர்த்து நீங்கள் அதிகமாக உங்களுடைய மைண்டையோ உங்களுடைய உங்களுடைய உடம்பையோ நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி செலுத்த செலுத்த வேணாம். அதை மாற்றுறதுக்காக ட்ரை பண்ண வேணாம். அது காலம் வந்து மாற்றிடும். ஸோ அந்த அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு ஒரு இடையூறு ஏற்படும். அந்த இடையூறை வந்து தீக்கிறதுக்கு மனம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ ஆன்மா வந்து கப்புன்னு அடங்கிரும். அது பேசுகிறத உங்களால் கேட்க முடியாது. ஸோ மாற்ற விதியை நீங்கள் பயன்படுத்தணும். மாற்றம் வந்து எப்பயுமே நடந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கணும். ரெண்டாவது விதி ஏற்றுக்கொள்ளுதல், லா ஆஃப் அக்செப்டன்ஸ். இது வந்து முன்னாடி விதி மாதிரி தான். மாறுதல் எப்படி வருதோ அதை அப்படியே ஏற்றுக்கிறது. தன்னுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறுதல் எப்பயுமே அமையாது. காலம் வந்து நம்ம விருப்பத்துக்காக மாறாது. இப்போ நமக்கு வந்து உடம்பு முடியல, உடம்பு சரியில்லை, பயங்கர காய்ச்சல், அது வந்து ஒரு குளிர்காலமாக இருக்குது, மழை காலமாக இருக்குது. உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வெயில் காலமாக மாறணும்னா மாறாது. காலம் எப்பயுமே மாறாது. மக்கள் இருக்கிறாங்கன்னா மக்கள் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி எப்பயுமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு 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 நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, நமக்கு மேலே இருக்கிறவங்க வந்து நம் நம்மளை எப்பயுமே பாராட்டிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அவர் எப்பயுமே உங்களை பாராட்டிகிட்டே இருக்க மாட்டாங்க. ஸோ மக்கள் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி எப்பவுமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதையும் நீங்கள் அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ வாழ்க்கை இருக்குதுன்னா நம்ம நினச்ச மாதிரி வந்து அந்த வாழ்க்கை அமையாது. நாம் வந்து செல்வந்தராக வாழணும், இல்லை எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடியவராக நம்ம வாழணும், இல்லை ஒவ்வொரு ஒவ்வொரு துறையில் அரசியல்லையோ இல்லை விளையாட்டுலேயோ இல்லை பொருளாதாரத்துலேயோ ஒரு பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்காது. அந்த வாழ்க்கை உங் உங்களை வந்து ஏழ்மையில் கூட தள்ளி வச்சுருக்கலாம். ஸோ அந்த வாழ்க்கை வந்து நினச்ச மாதிரி அமையாது. அதையும் நீங்கள் ஏற்றுக்கணும். இதுதான் லா ஆஃப் அக்செப்டன்ஸ். அதுக்கு நீங்கள் மாறுறதுக்கு சில காலங்கள் கொடுத்தீங்கன்னா அதே மாறிடும். அதை இப்போவே மாற்றணும் அப்படின்னு நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் மனம் செயல்படும். உங்கள் மனம் செயல்பட்டால் உங்களுடைய ஆன்மா பேசுகிறது உங்களால் உணர முடியாது. ஸோ ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்ற விதியை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நிலை மாறும். அதுக்கு காலம் எடுக்கும், நிச்சயமாக மாறும். அப்படி மா நீங்கள் வந்து வெயிட் பண்ணாமல் அப்பயே செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஆன்மா பேசுறது உங்களால் உணர முடியாது. மூன்றாவது விதி பொறுப்பு, லா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, கடமை உணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடமை அப்படின்றது நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றல்ல, எப்பவுமே அது நிர்ணயிக்கப்பட்டதில்லை. அப்பப்போ அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கடமைகள் உருவாக்கப்படும். இந்த கடமைகளை நீங்கள் செஞ்சுட்டே வரணும். ஆனால் நீங்கள் வந்து இந்த கடமை வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த உலக வாழ்க்கையில் எதுவுமே எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த கடமையை நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுக்கு இன்பமும் வரலாம், இல்லை துன்பமும் வரலாம். ரொம்ப பெயினை கொடுக்குற மாதிரியாக கூட இதில் இருக்கலாம். ஸோ வாழ்க்கையில் எது வேணாலும் நடக்கும். எல்லாவற்றுக்கும் நீங்கள் வந்து பொறுப்பேற்று அந்தந்த கடமைகளை அப்பப்போ நீங்கள் முடிச்சுட்டே வரணும். ஸோ இந்த பொறுப்புலேருந்து இந்த கடமையிலேருந்து நீங்கள் விலக விலகணும்னு நினச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு அப்போ நிறைய இடையூறுகள் வரும்.
இப்போ ஒரு குடும்பத்தாருக்கு ஒரு கடமையை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிலேருந்து நீங்கள் விலகும்போது குடும்பத்தால் நீங்கள் நீங்கள் கார்னர் பண்ணப்படுவீங்க. ஸோ அப்போ வந்து அதை தீர்க்கறதுக்காக உங்களுடைய மனம் வந்து வேகமாக செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ வெளியில் இந்த சமுதாயத்தில் ஒரு சில கடன் கடமைகள் வந்து உங்களுக்கு உருவாக்கப்படுது, ஒரு சூழலில் உருவாக்கப்படுது அப்படின்னா வச்சுங்க, அதுலேருந்து நீங்கள் விலகி ஓடாமல் அதை செய்யணும். அப்படி நீங்கள் விலகி ஓடணும் ஓடனீங்கன்னா இந்த சமுதாயத்தால் நீங்கள் கார்னர் செய்யப்படுவீங்க. அப்போ உங்களுடைய மனம் வந்து அதை தீர்க்கிறதுக்காக செயல்படும். ஸோ அந்த டைமில் உங்களுடைய ஆன்மா பேசுகிறத உங்களால் உணர முடியாது. ஸோ கடமை உணர்வு, கடமை வந்து எப்படி இருந்தாலும் அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அது கர்மாவின் மூலமாக வரது. கடமை அப்படின்றது அந்தந்த சூழலில் ஒவ்வொரு கடமைகள் உருவாக்கப்படும், அதை முடிச்சுட்டே வாங்க, அதை இக்னோர் பண்ணாதீங்க. நான்காவது விதி நன்றி அறிதல், லா ஆஃப் கிராட்டிடியூட். இந்த கடவுள் வந்து உங்களுக்கு எதை கொடுத்துருந்தாலும் அதுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும், மறக்காமல் நன்றி சொல்லணும். நன்றி சொல்கிறதுக்கு ஆன்மீகத்தில் ஒரு ஒரு முறை வச்சுருப்பாங்க. காலையில் எழுந்த உடனே தூக்கத்திலேயே நீங்கள் வந்து பெட்டில் இருக்கும்போதே தூங்கி எழுந்ததும் கண்களை மூடி கைகளை கூப்பி நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி இது வரைக்கும் எனக்கு என்னென்ன கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம நைட்டு வந்து தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்து இன்றைக்கெல்லாம் எது எது எனக்கு கிடைச்சதோ அதை கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி அப்படின்னு இறைவனுக்கு நன்றி சொல்லுவாங்க. இது ஆன்மீகத்தில் கடைபிடிக்கிற பொதுவான ஒரு முறை. இந்த பிரபஞ்சம் வந்து ரெண்டு சைடு, ரெண்டு பக்கம் கொண்டது. ஒன்று முழுமையானது, இன்னொன்று முழுமையற்றது. அந்த முழுமையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்ற அப்படின்னு நினைக்கிறது. முழுமையற்ற நிலை அப்படின்னா எனக்கு இன்னும் வேணும், எனக்கு இன்னும் பத்தலை, எதுவுமே எனக்கு கொடுக்கல, எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்றது முழுமையற்ற நிலை. இப்படி ரெண்டு கோணத்தில் இந்த பிரபஞ்சத்தை அணுக முடியும். ஆனால் நீங்கள் எந்த கோணத்தில் அணுகணும் அப்படின்னா முழுமையான கோணத்தில் தான் நீங்கள் அணுகணும். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு நீங்கள் எல்லாமே கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நன்றி அப்படின்னு நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த இறைவனுக்கும் நன்றி சொல்லணும். இந்த நன்றி உணவோடு இருக்கும்போது ஆன்மா செயல்பட ஆரம்பிக்கும். மனசு மனசோட செயல்பாடு குறைஞ்சிரும். நீங்கள் நேரம் அந்த ப பிரபஞ்ச ஆற்றலோட இணையறதுக்கான வழியை நீங்களே உருவாக்குறது. அதுக்கு முக்கியமான ஒரு ஒரு வழி என்னென்னா நன்றி உணர்வு தான். இப்போ ஒரு ஏழை வந்து தற்கொலை செஞ்சுக்கிறான், அவனுக்கு ரொம்ப கஷ்டம், தற்கொலை செஞ்சுக்க போகிறான். அவன் போய் தூக்கு போட்டுக்கிறதுக்கு போகிறான். அந்த வழியாக ஒரு அரசன் வராரு. அரசன் வந்து ஏன்ப்பா தூக்கு போட்டுக்கிற, ஏன் என்ன கஷ்டம் அப்படின்னோடனே, இல்லை எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம், நான் ஒரு ஏழை, அதனால் நான் என்னுடைய உயிரை விட போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, ஒரு அந்த அரசன் வந்து என்னன்றான், சரி உனக்கு நான் ஒரு லட்ச ரூபா தரேன், நீ எப்படி இறக்க தானே போகிற, உன்னுடைய கண்களுக்கு எனக்கு கொடுத்துட்டு நீ இறந்து போயிரு அப்படின்னு சொல்கிறான். அந்த ஏழை வந்து கொடுக்க மறுக்கிறான்.
சரி, பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன், ஒரு லட்சம் உனக்கு போதாதா, நான் பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன், அந்த பத்து லட்சத்தை வச்சுட்டு உன்னுடைய கண் எனக்கு கொடு அப்படின்னு அந்த அரசன் கேட்குறான். அதுக்கு ஏழை அப்பயும் கொடுக்க மாட்டேன்றான். எப்படி நான் என்னுடைய அங்கத்தை நான் வந்து அறுத்து கொடுப்பேன் உனக்கு அப்படின்னு இவன் வாதம் செய்கிறான். அப்போ அந்த அரசன் சொல்கிறான், உன்னுடைய கண்களே பத்து லட்சம் பத்து பத்து லட்சத்துக்கு பிரமாணமாக இல்லை அப்படின்னா உன்னுடைய அங்கங்களில் எத்தனை உறுப்புகள் இருக்குது, அந்த உறுப்புகள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பிரமாணமாக இருக்கும் அப்படின்னு நீயே கணக்கு போட்டுப்பாரு. கோடி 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 ரூபாய்க்கு பிரமாணமாக இருக்கும், நீயே யோசிச்சுப்பாரு. இந்த பிரப இந்த பிரபஞ்சம், இந்த கடவுள் வந்து இந்த உடலை கொடுத்துருக்காரு, இந்த உடலுக்கே இவ்வளோ மதிப்பு அப்படின்னா அந்த உடலுக்குள்ளே இருக்கிற உயிருக்கு எவ்வளோ மதிப்பு. நீ பிறக்கும் போது எதுவுமே கொண்டு வரல அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஆனால் அப்படி நீ கொண்டு வராத போதும் உன்னை சுற்றி இவ்வளோ இருக்குது அப்படின்னா, ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் சில பொருட்கள் இருக்குது, மூணு வேளை உணவு இருக்குது, போட்டுக்கிறதுக்கு துணிகள் இருக்குது, இது எல்லாமே உனக்கு கிடைச்சிருக்குதுன்னா அது இறைவன் கொடுத்தது, இந்த பிரபஞ்சம் கொடுத்தது தானே, அதுக்கு நீ நன்றி உணவாக இருக்கு நன்றி உணர்வாக இருக்கலாமே அப்படின்னு அந்த அரசன் கேட்குறான். அப்போ அந்த அந்த ஏழைக்கு வந்து அந்த நன்றி உணர்வுன்னா என்ன அப்படின்றது புரிய வருது. ஸோ இதை தான் இங்கே நம்ம சொல்கிறது, நன்றி உணர்வாக இருந்தால் இந்த பிரபஞ்சம் நமக்கு வழங்கிட்டே இருக்கணும். அந்த நன்றி உணர்வு இல்லாமல் தான் நிறைய பேர் வந்து இங்கே தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சமுதாயத்தில் பெரிய பெரிய பீப்புளாக இருக்கிறவங்க எல்லாமே நன்றி உணர்வோடு தான் இருக்காங்க. இறைவனுக்கு இறைவனுக்கும் சரி இந்த பிரபஞ்சத்துக்கும் சரி நன்றி உணர்வாக தான் இருக்காங்க, நன்றி உணர்வாக தான் இருக்காங்க. நீங்களும் இந்த நன்றி எறிதல், அதாவது லா ஆஃப் கிராட்டிடியூட் அப்படின்ற விதியை வந்து உங்கள் லைஃப்பில் பயன்படுத்துங்க. இது ஒரு முக்கியமான விதி. ஐந்தாவது விதி ஒழுங்கு செய்தல், லா ஆஃப் அலைன்மெண்ட். இது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னா, இந்த உலகத்தில் எது எது எப்படி எப்படி இருக்குதோ அதை அதை அப்படி அப்படியே பார்க்கணும். எது எது எப்படி எப்படி நடக்குதோ அதை அப்படி அப்படியே ஏற்றுக்கணும். நீங்கள் எதையும் மாற்ற முயற்சி செய்ய செய்யக்கூடாது. உங்கள் மனசு வந்து சொல்லும், ஒரு செயல் நடக்குது, அந்த செயல் மேலே ஒரு கற்பனையாக உங்கள் மனது வந்து ஆயிரம் சொல்லும். ஸோ அதை ஏற்றுக்காமல் எப்படி இருக்குதோ அதை அப்படி பார்த்துக்கணும். இப்போ ஒரு ரோஜாப்பூ இருக்குது, அந்த ரோஜாப்பூ அழகாக ரெட்டாக அழகாக இருக்குது. ஆனால் அதை அதை வந்து உங்கள் மனசு என்ன சொல்லுன்னா, இல்லை இல்லை இது வந்து எல்லோவாக இருந்தால் நல்லா இருக்குமே, இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்குமே, இல்லை இல்லை இது ரொம்ப மலர்ந்துருச்சு ஒரு மொட்டாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு உங்கள் மனசு அப்போ சொல்லும். அதை ஏற்றுக்கக்கூடாது. அது எப்படி இருக்குது, அது மலர்ந்துருக்குது, அது ரோஸ் கலராக இருக்குது, அழகாக இருக்குது, இது போதும். உங்கள் மனசு சொல்கிறத நீங்கள் கேட்கக்கூடாது. அதே மாதிரி எது எது வந்து எப்பப்போ எது எது பண்ணணுமோ அதை அதை அப்பப்போ பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆறு ஒரு ஆறை நீங்கள் கடக்கணும். நீங்கள் வழக்கமாக அந்த ஆற்றை கடக்கிறதுக்கு நீங்கள் ஆற்றுல நடந்து போய் தான் நீங்கள் கடப்பீங்க. ஒரு நாள் திடீர்னு வந்து மழை பெஞ்சு வெள்ளம் வந்துடுது, அந்த ஆற்றுல வந்து தண்ணி அதிகமாக ஓட ஆரம்பிக்குது. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் நடந்து தான் போவீங்கன்னா அந்த ஆற்றோட அடிச்சுன்னு போயிடுவீங்க. அப்போ என்ன பண்ணணும், ஓ நாம் நேற்று தண்ணி இல்லை, நம்ம நடந்து போனோம். இன்றைக்கி தண்ணி இருக்குது, நம்ம இதில் போனால் அடிச்சுன்னு போயிடுவோம். அதனால் ஒரு படகு எடுத்து படகுல நம்ம போய் அந்த ஆற்றை கடந்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசித்து படகுல போகணும். ஸோ எப்பப்போ எதை எதை பண்ணணுமோ அப்பப்போ அதை அதை பண்ணணும். எது எது எப்படி எப்படி இருக்குதோ அதை அதை அப்படி அப்படியே பார்க்கணும். இதுதான் லா ஆஃப் அலைன்மெண்ட், ஒழுங்கு செய்தல் அப்படின்றது. ஸோ இந்த அஞ்சு விதியை நீங்கள் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா இந்த உலகத்தை இந்த உலகத்தில் இருக்க இருமை பண்பில் நீங்கள் விலகி இருப்பீங்க. இந்த உலகத்து மேலே இருக்கிற பற்றில் வந்து நீங்கள் விலகி இருப்பீங்க. இந்த இந்த இருமையில் மாற்றம் மாட்ட மாட்டீங்க. அப்படி இருமையில் நீங்கள் மாட்டாமல் இருந்தாவே சரி, உங்களுடைய மனதோட அந்த செயல்பாடுன்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மனதோட செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு உள்ளே இருக்கிற எப்பயுமே முழிச்சிட்டே இருக்கான் பாரு, உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த ஆன்மா உங்களுக்கு இன்டிமேஷனை கொடுக்கறது உள்ளுணர்வாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் டைரெக்டாக ஆன்மாவோட கனெக்ட் ஆக முடியும். அப்படி நீங்கள் கனெக்ட் ஆனீங்கன்னா அந்த ஆன்மா உங்களை வந்து பரமாத்மாவோட இணைக்க வரது இணைக்கிறதுக்கான வழியை காட்டி அதே இணைச்சிக்கும். ஸோ அதுக்கு அந்த பிரேக்காக இருக்கிற மனசை வந்து நாம் கட்டுப்படுத்துறதுக்கு உள்முகமாக திருப்பி ஆன்மாவுக்காக செயல்பட வைக்கிறதுக்கு தான் இந்த அஞ்சு விதிகள். இந்த அஞ்சு விதிகளையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து செயல்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக ஆன்மா பேசுகிறத உங்களால் கேட்க முடியும். இதில் முக்கியமான விதி வந்து லா ஆஃப் கிராட்டிடியூட், நன்றி எறிதல். இந்த நன்றி எறிதல் விதியை வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து பயன்படுத்தி ஆகணும். கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள், மனிதர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றி உணர்வு அப்படின்ற அந்த விதியை வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மறக்காமல் நீங்கள் கடைபிடிக்கணும். ஸோ இது முக்கியமான விதி. இந்த அஞ்சு விதிகளையும் நீங்கள் கடைபிடிங்க. உங்கள் ஆன்மா வந்து உங்க கூட பேசுகிறத நீங்கள் உணர முடியும். அது உள்ளுணர்வாக உங்களுக்கு நிறைய புரிய வைக்கும். இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி.